வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உன்னை பற்றி அதிகமாக யாரிடமும் விளக்கம் கொடுத்து கொண்டு இருக்காதே. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது அவசியமில்லை. உன்னை வெறுப்பவர்கள் அதை நம்ப போவதும் இல்லை. புது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். வெறுப்பவர்கள் எல்லாம் உன்னை புரிந்து கொண்டு வெறுப்பதில்லை. உன்னை புரியாதவர்களின் வெறுப்பதை நினைத்து நீ புலம்புவதில் எந்த பலனும் இல்லை. எனவே நீ நீயாக இரு. வாழ்க்கை குறுகியது. உன்னை உண்மையாக நேசிப்பவர்களை உயிரை கொடுக்கும் அளவிற்கு நேசி. பிடித்தவர்களுக்கு முன்னால் உன் உயிர் போகும் நிலைமையிலேயும் புன்னகையோடு கடந்துவிடு. அது தூசி. உன்னை வெறுப்பவர்களுக்கு நீ கொடுக்கும் உயர்ந்தபட்ச தண்டனை அவர்கள் முன் எப்போதும் புன்னகைத்து சந்தோஷமாக இருப்பதுதான். குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கலாம். இது உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் இல்லை. அவர்கள் கூறியது நீ என்னை கவலைப்பட நீ கோழையும் இல்லை. உன்னை தேவையில்லை என்று முடிவு கட்டி விட்டவர்களுக்கு நீ எதை செய்தாலும் தப்பாகவே தெரியும். தயவு செய்து அமைதியாக இரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு முன் சிரிப்புடன் இரு. அதுவே உன் மனதுக்கும் உனக்கும் வெற்றி. பசி மறந்த பின்பு பந்திக்கு அழைப்பதும் மனசுக்கு வெறுத்த பின்பு மன்னிப்பு கேட்பதும் ஒன்றுதான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொல்லும். தேவைப்படும் போது தங்கமாக தெரிவோம். தேவையில்லாத போது செருப்பாக மாறிவிடுவோம். இதுதான் உலக நியதி. இதை நினைத்து கவலைப்படாதே. தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாகவே இருந்து விடலாம். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகள் புரியாது. நாம் இல்லாமல் வாழ பழகியவரிடம் போய் நம்மை ஞாபகப்படுத்த நினைப்பதுதான் முட்டாள்தனத்தில் உச்சமாகும். படிப்பு கற்றுத் தருவதை விட சிலரின் நடிப்பு சிறப்பாக கற்றுத்தரும் நம்முடைய வாழ்க்கையே. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாத அனைத்தையும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் எப்படிப்பட்டவர்கள் என்று.
எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே விலகி நின்றாலும் அது உன்னை தேடி வரும். உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது என்பதை விளங்கிக் கொள். ஏமாற்றப்படுவதை காட்டிலும் தோற்றுப்போவது மரியாதைக்குரியது. இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.